கற்றோருக்கு செல்லுமிடமெல்லாம் சிறப்பு, களவாணிகளுக்கு செல்லுமிடமெல்லாம் செருப்பு. தமிழ்நாட்டு அரசியல்ல மக்களை ஏமாற்றிய அரசியல்வாதிகளை முதல் முறையாக, முதல் தலைமுறையாக மக்கள் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு அம்மா செருப்ப கரட்டி அடிக்காத குறையாக முத்துவேல் கருணாநிதி stalin கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க.
கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடி வச்சா ஒரு மனுஷன் என்னதான் பண்றது? ஏற்கனவே நைட்டு தூக்கம் இல்லை, ரெண்டு பக்கமும் மத்தல மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சென்டர்லையும் அடிச்சா என்னத்துக்கு ஆகுறது?
கற்றோருக்கு செல்லுமிடமெல்லாம் சிறப்பு, களவாணிகளுக்கு செல்லுமிடமெல்லாம் செருப்பு.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
தமிழ்நாட்டு அரசியல்ல மக்களை ஏமாற்றிய அரசியல்வாதிகளை முதல் முறையாக, முதல் தலைமுறையாக மக்கள் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க, விரட்டி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அப்படி தமிழ்நாடு முழுமைக்கும் திமுகவை சார்ந்த தமிழச்சி தங்கபாண்டியன், கனிமொழி, ஐ பெரியசாமி, stalin, திருவள்ளூர் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி திமுக காரன் செருப்படி வாங்காத இடமே இல்லை.
இல்ல கால் இருக்கிறத கழட்டி கடிச்சு. டேய், எவன்டா எம்எல்ஏ செருப்பால அடிச்சவன்? உனக்கு தைரியம் இருந்தா இன்னொரு செருப்பால அட பாக்கலாம். மறுபடியும் அடிக்கிறாயா? டேய், வரிசையா உள்ள செருப்பு நான் பாத்துக்கிறேன். யோ, என்ன செருப்படி வாங்குறதுக்கு நீங்க கூட்டு வந்தியா?
அன்பில் மகேஷ்ல இருந்து ஆரம்பிச்சு பல வேற மக்கள் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கான். முதல் செருப்படி வாங்கியது யாருன்னா முத்துவேல் கருணாநிதி stalin.
அதுதாங்க ஐயா, அதான் இல்லைன்ட்டாங்க ஐயா. நான் திரும்பவும் மனு கொடுத்தேன், ரெண்டாவது தடவை நான் மனு கொடுத்தேன், அப்ப இல்லைன்றாங்க. நாங்க வாக்குரிமை போடுறோம், ஓட்டு போட்டோம் இல்லைங்க ஐயா, ரோட்ல தான் உட்காந்து வியாபாரம் பண்றேன். நான் சொல்றேன், அவரு சாப்பிட்டா வயிறு நம்பிக்கைன்னா எனக்கு வேண்டாமாங்க ஐயா.
என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ஒரு அம்மா செருப்ப கரட்டி அடிக்காத குறையாக முத்துவேல் கருணாநிதி stalin கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. எல்லா இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபான்னு சொல்லி தானே ஓட்டு வாங்குறீங்க, அது எப்படி தகுதி வாய்ந்த இல்லத்தரசின்னு சொல்லி ஏமாத்துறீங்கன்னு சொல்லி கேட்ட உடனே ஐயாவுடைய தலை தொங்குச்சு. தொங்குனது தலை மட்டும் இல்லை, தொங்குனது மூன்று வருஷம் திமுக ஆட்சியும் தான் அப்படின்னு சொல்ல வந்தேன். அடுத்த செருப்படி வாங்கினது யாருன்னு கேட்டீங்கன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய கங்காரு குட்டி.
ஹாய் டாடி. டாடின்னு செருப்படுத்து பிச்சு முடியும் பிச்சு.
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா. நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி.
அவர் தேர்தல் பரப்புரையில செங்கலை காட்டுறது, முட்டையை காட்டுறது, போட்டாவை காட்டுறது அப்படின்னு விதவிதமா பரப்புரையில மேற்கொண்டுட்டு இருக்காரு.
இது என்னங்கய்யா?
மாடு.
மாடு. சரி, இது என்னதுங்கய்யா?
கீழே மாடு.
காலுக்கிட்ட இருக்குல்ல காளை மாடு.
மதுர வீரன் தானே.
காலுக்கிட்ட இருந்தா காளை மாடா?
ஆமா ஆமா.
அப்ப மலை மேல வச்சா மலை மாடா?
ஆஹா.
எல்லா ஊர்லயும் போய் ஒரே டைலாக், உரிமை தொகை கொடுத்தோம், இலவச பஸ் கொடுத்தோம். அதாவது லிப்ஸ்டிக் பேருந்துன்னு சொல்லி இலவச பேருந்து பெண்களுக்கு விட்டுருக்காங்க இல்லையா, இந்த பெண்களுடைய இலவச பேருந்து குறித்து udhayanidhi stalin பரப்புரை மேற்கொள்றாரு. அதுல ஒரு மான தமிழச்சி கேட்கிறா, எங்க ஊர்ல பஸ்ஸே நிக்கிறது இல்லைங்க. இலவச பேருந்து விட்ட விடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்களை ஏத்திட்டு போன பஸ்ஸு இப்போ எங்க ஊர் ஸ்டாப்ல நிக்கிறதே இல்லை அப்படின்னு அப்படியே பெட்டியை மூடிட்டு செங்கலை தூக்கி மடியில வச்சுட்டு ஐயா போயிட்டாரு.
அப்ப நம்ம கிளம்பி
என்ன பண்ண, எங்க போறீங்க? இருங்க, பஞ்சாயத்து முடிச்சு இருங்கன்றல.
என்னப்பா? ஒண்ணு இல்லப்பா. வேட்டியை விடுறா, வேட்டியை விடுறா.
சொன்னா இருங்க.
வேட்டியை பிடிச்சா இருக்கிற, வேட்டியை பஞ்சாயத்தை பழக விடுறாங்களா எடுபட்ட வயலுங்க. டேய், அதே கம்பீரத்தை யாரோ எவரோ மாதிரி மைண்டம் பண்ணு.
நானூத்தி ஐம்பது கோடி பயணங்கள். பஸ் ஏத்த மாட்டேங்கிறாங்களா? பஸ் ஏத்த மாட்டேங்கிறாங்களா?
கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடி வச்சா ஒரு மனுஷன் என்னதான் பண்றது?
அழுகாம என்னையா பண்ண? ஒரு மனுஷன் வாழ்க்கையில சோகம் இருக்கலாம், சோகமே வாழ்க்கையா இருந்தா அழுகாம என்னையா பண்ண முடியும்?
விவரம் கேட்டா அதை சொல்லு, விளக்கண மாதிரி தத்துவம் பேசிட்டு இருக்காத.
ஏற்கனவே நைட்டு தூக்கம் இல்லை, ரெண்டு பக்கமும் மத்தல மாதிரி அடிச்சிருக்கிட்டு இருக்காங்க. இப்ப சென்ட்ரலையும் அடிச்சா என்னத்துக்கு ஆவறது? அதாவது விரட்டி விரட்டி அடிக்க தோணுது அப்படின்னு ஒரு பாட்டை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. இதெல்லாம் உண்மையிலேயே தமிழக அரசியல் நடக்குமா? இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் வருமா? இந்த அளவுக்கு அராஜகம் பண்றாங்களே, இவங்களை கேள்வி மக்கள் கேட்க ஆரம்பிப்பாங்களா?
இதெல்லாம் நடக்குமா நினைச்சேனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
ஓட்டு போட்டேன். இது வரைக்கும் எலெக்ஷன் ஐயா எத்தனை முறை வந்துக்கிறீங்க? இந்த தெரு பக்கம்
என்ன வரணும் வந்து
ஓட்டு கேட்கறா கூட கேட்டீங்க. ஓட்டு கேட்கறா அப்படியே எடு வீடு.
ஓட்டு போட்டேன்.
காசு வாங்கி நம்ம ஓட்டு போட்டோம்னா நாளைக்கு நம்ம வீட்டு தெருவுல குழாயில தண்ணி வரல, அது வரல, நான் வந்து காசு நான் ஓட்டு போட்டேன், காசு வாங்கி தானே ஓட்டு போட்டேன், அப்படிதானே கேட்பாங்க. அதே நீ பாக்குறேன், நம்ம வீட்டுல தொடை கிடக்குது, புள்ளைங்களே முறத்தால அடிச்ச பரம்பரை நம்ம வீர பெண்மணி கேட்டுங்க. இவன் கொடுக்குற ஐநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் நம்ம காலம் பூரா இது பண்ண முடியாது. ஒரு பொம்பளை நினைச்சா எனக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிப்பாங்க.
Thanks to social media என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் தைரியமாக கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக இந்த திமுகவையும் இந்த காங்கிரஸையும் இவங்க ரெண்டு பேரும் பிரச்சாரத்துக்கு ஓட்டு கேட்டு போனால் மக்கள் கொந்தளிச்சு போகிறாங்க.
அட நம்பியா, பார்த்தா அடிக்கணும் போல இருந்துச்சு.
ஏய் பார்த்தாலே எப்படா ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
இப்ப நீ வேணா பாரு, பாரு தம்பி
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு.
சொல்றானா இவனெல்லாம்.
என்ன முறைக்கிற? எதுக்குடா திருப்பி திருப்பி முறைக்கிற?
ஏய் எல்லாம் வாங்கடா, அடிக்கிறது ஆட்சிக்கிறான். வா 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 வா.
போடா வாங்கடா.
மக்களோட இறங்கி பேசும்போதுதான் மக்களுடைய பிரச்சனை என்னன்னு தெரியும். இந்த இலவச பேருந்துங்கிற பேர்ல தமிழ்நாட்டு பெண்களுடைய தன்மானம் தான் இழந்திருக்கிறது. இலவசமா விட்ட பிறகு பல ஊர்கள்ல பல நிறுத்தங்கள்ல இந்த வண்டி நிக்கிறதே கிடையாது.
இதெல்லாம் நோ எப்படி சொல்கிறது, எங்களுக்கு அவ்வளோ ஒன்றும் ஒரு அசிங்கமாக இருக்குது எங்களுக்கு. ஒவ்வொரு ஆம்பளைங்களாம் இது பண்ணுறானுங்க, கேவலப்படுத்துகிறானுங்க. இந்த சீட்டில் உட்காராத, இந்த சீட்டு சும்மா வர சீட்டில் ஏன் உட்காடுறீங்க?
உங்கள் மனசாட்சியிடம் ஒரு கேள்வி. இந்திய பிரதமரை தேர்ந்தெடுத்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் ஓட்டு யாருக்கு? நமது பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை தடை செய்ததற்கா, ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்ததற்கா? சிந்தித்து செயலாற்றுங்கள்.
திருட்டு ரயில் ஏறி புற கொள்ளடிக்க வந்தான், கட்சி துண்டு போட்டு நின்றான் அவன்தான். காலம் போன போக்கில் கட்சி தலைவனாக ஆனா நம்ம தத்தியோட நானா மூக்கா. விஞ்ஞான ஊழல் விண்ணை தாண்டி ஊழல் என்னன்னு கேட்டா ஹிந்தி எதிர்ப்புன்னு உருட்டு. போத பொருள் ஒரு மொத்தம் இருக்கு என்னன்னு கேட்டா நீட்டு எதிர்ப்புன்னு உருட்டு. இவங்களை விரட்டி அடிக்க நேரம் வந்தாச்சே, மோடி அண்ணாமலை காம்போ உண்டாச்சே. இவங்களை விரட்டி அடிக்க நேரம் வந்தாச்சே, மோடி அண்ணாமலை காம்போ உண்டாச்சே. நம்மளோட ஓட்டை எல்லாம் தாமரையில போடு, திருட்டு விடிகள் பங்காளியே ஊரை விட்டு ஓடு. நம்மளோட ஓட்டை எல்லாம் தாமரையில போடு, திருட்டு விடிகள் பங்காளியே ஊரை விட்டு ஓடு.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.